அன்பர்களே, மதுரையில் வருகின்ற 22ஆம் தேதி ஹிந்து அமைப்புகள் சார்பில் ஹிந்து முன்னணி தலைமையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறுகிறது. 5 லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் திரளுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முருக பக்தர்கள் மாநாடு தமிழக அரசின் உறக்கத்தை கெடுத்துள்ளது. ஹிந்துக்கள் ஒன்றுபட்டு விடுவார்களோ? ஹிந்துக்கள் ஒன்றிணைய ஆரம்பித்தால், ஹிந்துக்கள் தங்களுடைய சக்தியை உணர ஆரம்பித்தால் தங்கள் அரசியலுக்கு பாதிப்பு வந்துவிடுமோ என்று தமிழக அரசு அஞ்சுகிறது. அதனால் பல வகையிலும் இந்த மாநாட்டுக்கு இடைஞ்சலை கொடுத்து வருகிறது. நீதிமன்றத்தில் சென்று மாநாட்டிற்கு அனுமதி பெறப்பட்டது. ஆனால் அதற்கும் பல கெடுபிடிகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சியில் வேலுடன் சென்று பொதுமக்களுக்கு அழைப்புதல் வழங்கச் சென்றவர்களை போலீசார் தடுத்துள்ளார்கள். இப்படி போலீசாரை பயன்படுத்தி தமிழக அரசு விளைவிக்கும் இடையூறுகளை பார்க்கும்போது இந்த மாநாடு எந்த அளவிற்கு அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது புரிகிறது.
சார், நாங்க யாருமே போல சார். ஒருத்தர் மட்டும் நடந்து அந்த கோயிலுக்கு போயிடுவாங்க சார்.
பாகிஸ்தான்ல கூட முடியும் நம்மளுக்கு.
நீங்க சைன் பண்றீங்களா? சர்வ் பண்றது அவங்களோட சைன் வாங்குறீங்க.
ஊர்வலமே போலமா?
சார், வேண்டுதல் இங்க பாருங்க. நான் வேண்டுதல் வேல் சாத்த போறேன்னு சொல்லிட்டு போறேன். உங்க வேண்டுதலுக்காக நீங்க வேல் சாத்த போறீங்க, அவ்வளவுதான், போங்க.
எனக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்ல. நான் தனியா போறேன். நான் தனியா போறதுக்கு எனக்கு என்ன தடை?
நம்மளுக்கு
நான் தனியா போறதுக்கு எனக்கு என்ன தடை? யாரையும் கூப்பிட்டுக்கல.
நான் தனியா போறதுக்கு
உங்களோட வேண்டுதலை நான் நிறைவேற்றுகிறேன். எனக்கு வேண்டுதல் இருக்கு, நான் வேல் சாத்த போறேன்.
நான் ஒரே ஒரு ஆள் ஒரே ஒரு ஆள் போறதுல உங்களுக்கு என்ன தடை இருக்கு?
தனியா போறேன், அவ்வளவுதான். தனியா போங்க நீங்க.
நிகழ்வே இல்லைங்க. இது நிகழ்ச்சினால ஏதாவது கோஷம் இருக்கும், இது இருக்கும், எதுவும் கிடையாது.
இது நிகழ்வு
நான் தனியா போயிட்டே இருக்கேன், நடந்து போறேன். ஒரு தனியா ஒரு ஆள் நடக்கிறது, நான் நடக்கிறேன், அவ்வளவுதான்.
ஆனா இந்தியன் நாங்களும் சட்டம் படிச்சவங்க தான். இந்தியன் பீனல் கோட் என்ன சொல்லு தெரியுமா? ஒரு ரிப்பப்ளிக்ல என்னோட வழிபாட்டை நான் நடத்தவே செய்யலாம், நீங்க எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த இடத்துல தேசத்துக்கு விரோதமான வார்த்தையோ தேசத்துக்கு விரோதமான செயலோ செஞ்சாதான் நீங்க என்னை தடை சொல்ல முடியுமே தவிர வேற ஏதாவது சொல்றதுக்கு உங்களுக்கு சட்டம் சொல்லுதுன்னு எனக்கு சொல்லுங்க.
போனா என்ன உங்களுக்கு ப்ராப்ளம் சொல்லுங்க.
நான் ஒரு ஆள் தனியா போறதுனால
அப்படின்னா உங்களுக்கு எங்களால இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னா அது என்ன
நான் அதான் சொல்லிட்டேன். சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஜனநாயக நாட்டுல நான் என் வழிபாட்டை உங்களை கேட்காமலே நான் பண்ணலாம். பண்ணும்போது நீங்க எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
நடந்து போறதுக்கு ஒரு
பண்ணும்போது தேசத்துக்கு விரோதமாகவோ தேசத்துக்கு விரோதமான செயலோ இருந்தாதான் நீங்க தடை பண்ண முடியும்.
நான் கேக்குறது ஒரே ஒரு ஆள் போறேன்.
இதான் இந்தியன் பீனல் கோட்.
இது என்ன இது வெப்பன்ஸை நாங்க எடுத்துன்னு போறோம் சார். நீங்க ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு போனா கேட்கலாம், நீங்க துப்பாக்கி எடுத்து நடக்கூடாதுன்னு சொல்லலாம். இது வெப்பன்ஸ் இல்லையே, ஒரு கடவுளுடைய ஒரு விஷயத்தை நாங்க எடுத்துட்டு போறோம்.
யாரும் போவாதீங்க, யாரும் போவாதீங்க. யாரும் போகக்கூடாது.